இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டிட் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டிட் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம். Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களும் மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு இணைத்துக் கொள்ள போறோம். அதனால ஸ்கிப் பண்ணா video பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்பவே அற்புதமான விஷயம் இன்றைய நாள்ல காத்திருக்கு. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அண்மை காலமாக குறிப்பா அந்த நத்தார் பண்டிகையில இருந்து பல்பொருள் அங்காடிகளை பார்த்தா அந்த பை சோதனைகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு விமர்சன கருத்துக்களோட என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா மிக முக்கியமாக லிடில் அத்தோட ஆல்டி போன்ற விற்பனை நிலையங்கள் தான் இப்படியான தீவிரமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம், அதுக்கான சர்ச்சையான விஷயங்கள் தொடர்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்றத இந்த பதிவில் உங்களுக்காக சொல்ல போறோம். நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? இந்த அதிகரிப்புக்கு மிக முக்கியமான முதன்மையான காரணம் பணவீக்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதோட கூடுதலா பல்பொருள் அங்காடி எல்லாம் பாதுகாப்பான விஷயத்துக்காகவே இதை செய்யறாங்க, சோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பல வாடிக்கையாளர்களுக்கு இது ரொம்பவே அசௌகரியத்தையும் வரவேற்பில்லாத விஷயமாகவும் மாறி இருக்கு. குறிப்பா டிசம்பர்ல வந்து நியூ சேட்டல்ல இருக்கக்கூடிய லிடில் கிளை எடுத்துக்கிட்டா பைகள் சரிபார்க்கப்படுறதுல வாடிக்கையாளர்கள் ரொம்ப நேரமா காத்திருந்து அசௌகரியத்துக்கு உள்ளானதா சொல்லப்படுது. அதுல ஒரு வாடிக்கையாளருடைய முதுகு பையில வந்து ஒரு பை இருந்திருக்கு. அதை சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த கிளையினுடைய ஊழியர் கேட்கும் போது அவர் கோபம் அடைஞ்சிருக்காரு. இறுதியில எதுவுமே பண்ண முடியாது, இப்படித்தான் இருக்கு விஷயம் அப்படின்னு ஊழியர் சரியாக சொன்னதுக்கு அப்புறமாக மனம் திரும்பி அந்த பையை சோதனைக்கு கொடுத்திருக்காரு. இன்னும் ஒருத்தர், இது என்னங்க, ஏர்போர்ட்ல கூட இப்படியான செக்கிங் இல்லை அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காங்க. இதுக்கு லிடில் நிறுவனம் என்ன விளக்கம் கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கிளையில அதிகளவான திருட்டுகள் பதிவாகி இருக்குதுங்க, அதனால வெளிப்புற பாதுகாப்பு சேவைக்கு நாங்க இறுக்கமாக்கணும், சீரப்படுத்தணும்ன்றதுக்காக இந்த சோதனைகளை மேற்கொள்றோம், அதனால எல்லோருமே இதை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கான ஆதரவை தரணும் அப்படின்னு இடையூறுகள் ஏற்படலாம், அதனால கொஞ்சம் எங்களுக்கான ஆதரவுகளை தாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்படி லிடில் நிறுவனத்துல எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும் ஆல்டி நிறுவனமும் சோதனைகளை மேற்கொள்றாங்க. ஆனா குறிப்பிட்ட நேர வரையறைக்குள்ள இந்த சோதனையெல்லாம் நாங்க முடிச்சிருவோம் அப்படின்னு அந்த வாடிக்கையாளர்களுக்கு ஆல்டி நிறுவனமும் தெளிவுபடுத்தி இருக்கு. இப்படி பல்பொருள் அங்காடிகள் எல்லாம் நீண்ட நேரமா காத்திருக்க வச்சு வாடிக்கையாளர்களுடைய பைய சோதனை செய்யறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னா வாடிக்கையாளர்களுக்கு மறுக்கிறதுக்கு உரிமை இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனா குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும். வாடிக்கையாளர் வந்து பைய கொண்டு வராரு, அந்த நேரத்துல தீவிரமான சந்தேகம் ஊழியருக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு வாடிக்கையாளர் அந்த பைய சோதனை செய்யறதுக்கு மறுத்தார் அப்படின்னு சொன்னா ஊழியர் உடனடியாக போலீசாருக்கு அழைப்பு கொடுக்கலாம். அப்படி சோதனை செஞ்சு முன்னூறு பிராங்குகளுக்கு மேல திருட்டு போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, அல்லது சேதம் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, போலீஸ் வரும் வரைக்கும் அந்த வாடிக்கையாளரை தடுத்து வைக்கிற உரிமையும் அந்த நிறுவனத்துக்கு இருக்கு. மத்திய புள்ளியியல் அலுவலகம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சமீபத்திய ஆண்டுகள்ல கடைகள்ல அதிகளவான திருட்டு பதிவாகி இருக்குதுங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு திருட்டு சம்பந்தமான வழக்குகள் பதிவாகி இருக்கு. முந்தைய ஆண்டை விட எடுத்துக்கிட்டா இருபது சதவீதம் இது அதிகரிப்பு காட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எடுத்துக்கிட்டா இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு வழக்குகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் அதிகப்படியான திருட்டு வழக்குகள் பதிவாயிட்டு இருக்கு. இப்படி திருட்டு சம்பவங்கள் பதிவாகிறதுக்கு நிபுணர்கள் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பணவீக்கம் முதன்மையான காரணத்தோட வாங்கும் திறனுடைய வீழ்ச்சியும் இதுக்கு முக்கியமான காரணங்கள் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனால இப்படியான சோதனை நடவடிக்கைகள் நடக்கும் போது வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் பொறுத்திருப்பது பொருத்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதனோடு சேர்த்து மிக்ரோசத்தோட கோ போன்ற பல்பொருள் அங்காடிகளையும் எடுத்துக்கிட்டா இவங்க மாற்று வழிகளை பின்பற்றாங்க. சுய சேவை செக் அவுட் இருக்கு இல்லையா, ரசீதுகளை ஸ்கேன் செய்யறது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றாங்க. இருந்தாலும் கட்டுப்பாடுகளும் இருக்குது. இப்படி பைகளை சோதனையிடத்துல வந்து அசௌகரியத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாடிக்கையாளர்கள் புகார் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனாலும் சந்தேகத்துக்கிடமான வழக்குகளை காவல்துறை தலையிட்டு இந்த வழக்குகளை விசாரிக்கிறதுக்கும் அதாவது சரிபார்க்கிறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு எச்சரிக்கப்படுது. இப்படி கடைகள்ல பல திருட்டு சம்பவங்கள் கூடுதலாவே நடக்குது இல்லையா, அதனால புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஒவ்வொரு நிறுவனங்களும் மேற்கொள்ளுதுங்க. ஆனா இதெல்லாம் வாடிக்கையாளர்களிடையே பாரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. இதனால பல்பொருள் அங்காடிகளினுடைய பாதுகாப்புக்கும் வாடிக்கையாளர்களுடைய திருப்திக்கும் இடையே பாரிய விரிசல் இருக்கு. இதனால சமநிலையை கொண்டு வாரத்துக்கு நிறுவனங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு பாரிய சவாலான விஷயமா இருக்கிறது. நிதர்சனமான உண்மையா இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் இதனை மிக முக்கியமான ஒரு விஷயமா கருத்தில் கொள்ள வேணும். நாம பொருட்களை வாங்கிட்டு வெளியே வந்துடலாம், இருந்தாலும் திருட்டு போனா நிறுவனத்துக்கு பாரிய இழப்பு ஏற்படுது இல்லையா, நாமும் அந்த நிறுவனத்தினுடைய சுமையை இறக்கி வைப்பதற்கான ஒரு நபராக இருப்பதிலே திருப்தி காண வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.